மகா உன்னதங்களில் வீற்றிருந்து மனுமக்களை கண்ணோக்கி பார்க்கிற அன்புள்ள ஆண்டவரே, இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள நல்ல பிதாவே, காலைதோறும் எங்களை எழுப்புகிற தேவனே, இந்த நாளிலும் இந்த ஆயத்த நாளின் காலை பொழுதை காண்பதற்கு எங்களை கண்விழிக்கச் செய்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். உம்முடைய கிருபை இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளோடு இந்த நாளில் நாம் இணைந்து தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படி அவருடைய வார்த்தைகளுக்குள்ளாய் நம்மை ஒப்புக் கொடுப்போம். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு ஒரு மகத்தான சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு அளிக்கப் போகிறார். அந்த சத்தியம் என்னவென்றால், மத்தேயு இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு சத்தியம். ஒரு ராஜா தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்ய போய் அந்த திருமணத்திற்கேற்ற அழைப்புதல்களை எல்லோருக்கும் அனுப்புகிறார். ஆனால் அழைக்கப்பட்ட அந்த மக்கள் எல்லோரும் அந்த திருமணத்திற்கு வர முடியவில்லை. தங்களுடைய இயலாமையை பலவித காரணங்களை கொண்டு சொல்லி அந்த பணிவிடைக்காரர்களிடத்தில் சொல்லி அனுப்புகிறார்கள். குறிப்பிட்ட நேரம் வந்தபோது திருமண விருந்து ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் வரவில்லை. ராஜா தன்னுடைய ஊழியக்காரரை பார்த்து, நீ போய் வீதிகளிலே நின்று அங்கு வழியில் செல்லுகிற எல்லோரையும் அழைத்து கொண்டு வா என்று சொல்லுகிறார். அவர்கள் தங்கள் பார்வைக்கு ஏற்ற நல்லவர்களையும் பொல்லாதவர்களையும் அழைத்து கொண்டு வந்து விருந்து சாலையை நிரப்பினார்கள். விருந்து பரிமாறப்பட்டது. அந்த பரிமாறப்பட்ட போது ராஜா அந்த விருந்து சாலையை பார்ப்பதற்கு வருகிறார். அப்பொழுது அங்கு பரிமாறப்பட்ட அந்த இடத்தில், உணவு பரிமாறப்பட்ட அந்த இருக்கையில் ஒருவன் அமர்ந்திருக்கிறார். அவனை பார்த்து அந்த ராஜா கேட்கிறார், மகனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் எப்படி இங்கே வந்தாய் என்று கேட்கிறார். இந்த சம்பவம் மத்தேயு இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டு இருப்பதை நாம் அறிவோம்.
இந்த வார்த்தை ஏன் ஆண்டவர் இதை நமக்கு எடுத்து காண்பிக்கிறார் என்றால், அந்த வசனம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினொன்று பனிரெண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. விருந்தாளிகளை பார்க்கும்படி ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனுஷனை அங்கே கண்டு, சிநேகிதனே, நீ கல்யாண வஸ்திரம் இல்லாதவனாய் இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டார். அதற்கு அவன் பேசாமல் இருந்தான். அன்பு பிள்ளைகளே, கல்யாண வஸ்திரம் என்பது ஒரு தனி வஸ்திரமா என்று நாம் நினைக்கலாம். ஆம், இன்றைக்கு நாம் ஒவ்வொரு நாளும் உடுத்துகின்ற ஆடைகளை போல நாம் திருமணத்திற்கென்று உடுத்துகிற ஆடைகள் சற்று வித்தியாசமாகத்தான் இருக்கும். எப்பொழுதும் உடுத்தி செல்கிற ஆடைகளை அந்த கல்யாண விருந்திற்கு அழைத்து உடுத்து நாம் செல்ல முடியாது. ஆனால் இதில் சம்பவம் என்ன என்றால், அந்த கல்யாண வஸ்திரம் என்பது தேவ பார்வையில் எதை குறிக்கிறது என்று நாம் யோசித்து பார்த்தால், ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியுள்ளவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. நாங்கள் நினைத்தபடி ஒரு காரியத்தை யோசித்து அது தேவனுக்கு ஏற்றது என்று நாங்கள் நினைப்பது போல அது எங்களுடைய தகுதி அல்ல. எங்களுக்குள் இருக்கும் தகுதி மேன்மை எல்லாமே தேவனால் உண்டாக்கப்பட்டது என்று இங்கு பவுல் சொல்லுகிறார். மேலும் அவர் சொல்லும்போது எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே அவர் இப்படி சொல்லுகிறார். எபேசியர் நான்கு இருபத்தி நாலிலே அவர் சொல்லுகிறார், மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாய் சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷன்.
முன்பே நாம் சிருஷ்டிக்கப்பட்டது தேவ சாயலாகத்தான் சிருஷ்டிக்கப்பட்டு இருக்கிறோம். நம்முடைய ஆதி தகப்பன் ஆதாம் தேவ சாயலாகத்தான் சிருஷ்டிக்கப்பட்டார். ஆனால் அந்த சாயல் இப்பொழுது நம்மிடத்தில் காணப்படவில்லை. அந்த வஸ்திரம் நம்மிடத்தில் இப்பொழுது இல்லை. இப்பொழுது நாம் உடுத்து கொண்டிருக்கிற அந்த வஸ்திரம் அழுக்கானது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அந்த சாயலை நாம் இழந்து விட்டோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கொலோசெயரின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்து வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவை அடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டு இருக்கிறீர்களே. ஆகையால் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தத்திற்கும் பிரியமாய் உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையும் தரித்து கொண்டு. அன்பு பிள்ளைகளே, நாம் தேவனுடைய சாயலை தரித்திருக்கிறோம் என்றால் அதற்குரிய குணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இரக்கம் வேண்டும், தயவு வேண்டும், மனத்தாழ்மை வேண்டும், சாந்தம் வேண்டும், நீடிய பொறுமை வேண்டும், ஆவியின் கனிகளை தரித்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த அனுபவத்தை நாம் பார்க்கும்போது நமக்கு கல்யாண வஸ்திரம், நாம் உடுத்தி இருக்கிற வஸ்திரம் எப்படிப்பட்ட மகிமைக்குரியது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது: ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உண்டு. அவர்கள் பாத்திரவான்களானபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோட நடப்பார்கள். அன்பு பிள்ளைகளே, இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய சாயலாய் சிருஷ்டிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய ஜீவிதம், அவர்கள் உடுத்தி இருக்கிற உடை தேவ சாயலுக்கு ஒப்பான உடையாய் இருக்கிறது. அவர்கள் பரிசுத்தவான்களாய் காணப்படுவார்கள். அவர்கள் உடுத்தி இருக்கிற வஸ்திரம் வெண் வஸ்திரம் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். யூதாவின் புஸ்தகம் மூன்றாவது ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்ல சொல்லுகிறது, மாம்சம்தான் கரைப்பட்டு இருக்கிற மாமிசத்தால் கரைப்பட்டு இருக்கிற வஸ்திர வஸ்திரத்தை வெறுத்து தள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். மாமிசத்தால் கரைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தை நீங்கள் வெறுத்து தள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த மாமிசத்தால் கரைப்பட்டு இருக்கிற வஸ்திரம் என்ன? சற்று யோசித்து பார்ப்போம். தன்னுடைய வஸ்திரத்தை அசுசிப்படுத்தாதவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் உடுத்தி இருக்கிற ஆடை எந்த நிலையிலும் மாமிசத்தின் கிரியைகளினால் கரைபட்டிருக்க கூடாது என்று சொல்லுகிறார். மாமிசத்தின் கிரியைகள் என்று நாம் பார்க்கும்போது கலாத்தியரின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளை, அந்த குணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் மாமிசத்தால் கரைபட்டிருக்காத அந்த குணங்களை நாம் எப்படி பார்க்கிறோம்? அந்த குணங்கள் என்ன என்றால், விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை என்று முன்னே நான் சொல்லது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த கல்யாண வஸ்திரம் தரித்திராத அந்த மகனை பார்த்து நீ எப்படி வந்தாய் என்று கேட்ட கேள்வி, அந்த கல்யாண வஸ்திரம் எப்படிப்பட்டதாய் காணப்பட வேண்டும் என்றால், தான் உடுத்தி இருக்கிற வஸ்திரம் மாமிசத்தின் கிரியைகளினால் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படிப்பட்ட குணங்களை பெற்றிருக்கிறோம்? வஸ்திரம் என்பது நம்முடைய மானம் காக்கப்படுவதற்காக உடுத்தப்பட்ட வஸ்திரம். ஆனால் சிலர் புத்தி சுவாதீனம் இல்லாத பிள்ளைகளும் கூட வஸ்திரத்தை உடுத்தி இருக்கிறார்கள். அந்த வஸ்திரம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? அழுக்கும் கந்தையுமாய் காணப்படுகிறது. ஆனால் அந்த வஸ்திரம் தேவனுடைய ராஜ்யத்திற்கு உகந்தது அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட நாம் தேவனுக்கு உண்டான அந்த குணத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்றால், நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த காலத்தின் தன்மைகளை நாம் பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், இங்கு சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே என்று வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது எட்டிலே நாம் வாசிக்கலாம்.
அந்த பரிசுத்தவான்களுடைய வஸ்திரம் மெல்லிய வஸ்திரம். அந்த மெல்லிய வஸ்திரம் தேவனுடைய நீதிகளே என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் பரலோக ராஜ்யத்திற்கு செல்லக்கூடிய பிள்ளைகளுடைய குணங்கள் மாமிசத்தினால் கரைபட்டிருக்கக்கூடாது. அவர்களுடைய மானத்தை மறைக்கிற வஸ்திரம் மாமிசத்தினால் கரைபட்ட வஸ்திரமாக இருக்கக்கூடாது. எந்த நிலையிலும் நாம் உடுத்தி இருக்கிற வஸ்திரம் பாவத்தினால் கரைபட்டு இருக்காத வஸ்திரமாக காணப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். தேவ நீதியை தரித்து கொண்டு தேவ சாயலுக்குரிய சரீர அமைப்பை பெற்ற நாம் ஒரு வஸ்திரத்தை உடுத்தி கொள்ள வேண்டும் என்றால் அந்த வஸ்திரம் தேவனுடைய நீதிகளே என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் மனுஷிகத்தில் திருமணத்திற்கென்று உடுத்துகிற ஆடைகள் வஞ்சக எண்ணத்தோடு காணப்படுகிறதா? பரிசுத்தம் இல்லாத குணத்தோடு காணப்படுகிறதா? பொறாமை இல்லாமல் காணப்படுகிறதா? மோகம் இல்லாமல் காணப்படுகிறதா? விபச்சார மோகத்தினால் கரைபட்டிருக்கிற ஒரு எண்ணத்தை உடையவர்களாய் இல்லாமல் இருக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். இன்றைக்கு நம்முடைய பரிசுத்தம் நம்முடைய செயலில் ஒவ்வொன்றிலும் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதைத்தான் தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட நீங்களும் நானும் நம்முடைய மானத்தை மறைப்பதற்கு உடுத்தி இருக்கிற வஸ்திரம். அந்த வஸ்திரம் அழுக்கற்றதும் வெண்மையுமாயும் தேவனுடைய நீதியை கடைப்பிடித்து கை கொள்ளக்கூடிய வஸ்திரமாக, குணலட்சணங்களுடைய வஸ்திரமாக இருக்க வேண்டும் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த நீதி நியாயங்களை நாம் கை கொண்டு நடக்கிறோம்? ஒருவேளை மனுஷிகத்தில் நமக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் நாம் ஏதோ ஒரு ஆடையை உடுத்தி கொண்டு செல்வது போல தேவனுடைய பந்தியிலே, பரலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த பந்தியிலே நாம் செல்ல முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை நாம் இயலாதவர்களாக காணப்பட்டாலும் நாம் தேவ நீதிக்குரிய வஸ்திரத்தை தரித்தால் மட்டுமே அங்கு நாம் செல்ல முடியும். அவனுடைய நிலையை நாம் பார்க்கிறோம். அவன் பேசாமல் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது அந்த ராஜா பணியாட்களை அழைத்து, இவனை அழுகையும் பற்கடிப்பு உண்டான இருளிலே போடுங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அந்தப்படியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்று சொல்லுகிறார். இந்த அனுபவத்தை நாம் பார்க்கும்போது நாம் அழைக்கப்பட்டு இருக்கலாம், நமக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் அந்த அழைப்பிற்கு பாத்திரவான்களாக நாம் எப்படி நடக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். எபேசியர் நாலு இரண்டு சொல்லுகிற, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி பதினாறில் இருபத்தி ஆறிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பிற்கு பாத்திரவான்களாய் நடந்து என்று சொல்லுகிறார். இன்றைய சூழ்நிலையில் நம்முடைய வாழ்க்கை அந்த அழைப்பிற்கு பாத்திரவான்மாய் நடக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறோமா? அல்லது நாம் அந்த திருமணத்திற்கென்று உடுத்தப் போகிற ஆடை தேவ நீதியினால் உண்டான ஆடையாக காணப்படுகிறதா? அந்த வஸ்திரம் பரிசுத்தத்தால் நிரப்பப்பட்டு இருக்கிறதா? யோசித்து பார்ப்போம். அது இல்லை என்றால் வேறொரு ஆடையை நாம் புதிதான ஒரு ஆடையை உருவாக்குவதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். அந்த ஆடையை நாம் உடுத்துவதற்கான காலம் சீக்கிரமாய் வரப்போகிறது. அதை தேடி கண்டுபிடிக்கிற மனிதர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். எந்த நிலையில் இருந்தாலும், நாம் ஐஸ்வர்யவான்களாக இல்லை என்றாலும், நாம் தரித்திரர்களாக இல்லை என்றாலும், தேவனுடைய ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நாம் உடுத்தப் போகிற ஆடை தேவ நீதியினால் உருவாக்கப்பட்ட ஆடையாக காணப்பட வேண்டும். அந்த ஆடை வேறு எங்கேயும் கிடைக்காது. நம்முடைய குணலட்சணத்திற்கு ஏற்ற ஒரு உயர்வை அந்த ஆடை வெளிப்படுத்துகிறது. அந்த ஆடை எந்த கடையிலும் கிடைக்காது. அந்த ஆடை இருக்கிற இடம் நம் கரங்களில் கொடுக்கப்பட்ட வேதாகமம்தான். அந்த வேதாகமத்தின் வாயிலாக நாம் கற்று நடக்க தேவ நீதியாகிய பத்து கற்பனைகளுக்கும் தேவனுடைய வசனத்திற்கும் நாம் அடங்கி அவருடைய கைக்குள்ளாக அடக்கப்பட்ட பிள்ளைகளாக காணப்படும் போது ஆண்டவர் நமக்கு அந்த வெண் வஸ்திரத்தை கொடுப்பார். நாம் உடுத்திக் கொள்வதற்கு நம்மை தகுதிப்படுத்தி கொள்ள தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் நாங்கள் உடுத்தி இருக்கிற ஆடை அழுக்கும் கந்தையுமாய் இருக்கிறது என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் அந்த ஆடைகளை நாங்கள் கழற்றி எறிந்துவிட்டு தீட்டுப்பட்ட துணியைப் போல சீப்போ என்று சொல்லி நீர் எங்களுக்கு கொடுக்க போகிற அந்த நீதியின் வஸ்திரமாகிய அந்த மெல்லிய வஸ்திரத்தை நாங்கள் தரித்து கொள்ள எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனாக தரித்து கொள்ளுங்கள் என்று பவுல் சொன்னது போல அந்த புதிய மனுஷனாக எங்களை நீர் உருவாக்க வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தந்து நாங்கள் பரிசுத்தத்தில் பங்கு பெற எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிற கர்த்தருக்கு சாட்சியாக நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. கேட்ட வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே Robert.